Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தினம் ஒரு தீர்க்க தரிசனம் என்கிற தேவனுடைய சத்தத்திற்கு உங்களை வரவேற்கிறோம். தீர்க்க தரிசனம் என்பது தேவ ஆவியால் அருளப்பட்ட அவருடைய வாக்குத்தத்தமான வார்த்தைகள் மாத்திரமே. இந்த நாளுக்குரிய தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை வாசித்து நாம் செபிக்கலாம். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி நாலாவது சங்கீதம் பத்தாவது வசனம். நீரே ராஜாக்களுக்கு ஜெயத்தை தந்து உமது அடியானாகிய தாவீதை பொல்லாத பட்டயத்திற்கு தப்புவிக்கிறவர் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆமென், ஹல்லேலூயா. இந்த நாளுக்கு தேவன் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான ரேமா வார்த்தை, பொல்லாத பட்டயத்திற்கு தாவீதை அவர் தப்புவிக்கிறார். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாரா இருந்தாலும் இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற தீர்க்க தரிசனமான ரேமா வார்த்தை, பல்வேறு பொல்லாத பட்டயத்திற்கு நான் உன்னை தப்புவிப்பேன், விலக்கி பாதுகாப்பேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? Praise God. ஒரு பவர்ஃபுல்லான prophetic word. இந்த வார்த்தையை ரிசீவ் பண்ணி ஆமென் சொல்லுங்க. இன்றைக்கும் என்னை வேரோடு அறுத்து போடும்படியாய், என் வாழ்க்கையை இல்லாமலாக்கும்படியாய், என்னுடைய உயர்வை தடுத்து போடும்படியாய், என்னுடைய கையின் பிரயாசத்தில் நஷ்டத்தை ஏற்படுத்தும்படியாய், என்னுடைய பிள்ளைகளின் வாழ்க்கையை குலைத்து போடும்படியாய், பல்வேறு சமயங்களில் எனக்கு விரோதமாய் சத்துருக்களும் சில மனுஷீக வல்லமைகளும் பொல்லாத பட்டயத்தை அனுப்புகிறார்கள். அநேக நேரத்தில் என்னுடைய ஜெப குறைவினால், என்னுடைய பரிசுத்த குலைச்சகையினால் அந்த பட்டயத்திற்கு இரையாவது உண்டு. தேவ பிள்ளையே, இந்த வார்த்தையை கேட்கிற உங்களுக்கு இந்த வார்த்தையை தீர்க்கதரிசனமாய் சொல்லுகிறார். இனி பொல்லாத பட்டயத்திற்கு நீங்கள் இரையாவதில்லை, நான் உங்களை தப்புவிப்பேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமேன் சொல்றீங்க? Praise God. ஆமேன் சொல்லுங்க. எனக்கு விரோதமாய் அவன் மூலமாய், மந்திரவாதத்தின் மூலமாய், பில்லி சூனியத்தின் மூலமாய், விக்கிரக வல்லமையின் மூலமாய், மனுஷீக வல்லமைகளின் மூலமாய் எத்தனை பொல்லாத பட்டயங்கள் எழும்பி வந்தாலும் அத்துணை பொல்லாத பட்டயத்திற்கு அவர் என்னை விலக்கி பாதுகாக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறார். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராயிருந்தாலும் உங்களுக்கு விரோதமாய் பொல்லாத பட்டயம் வேறறுத்து கொண்டிருக்கிறதா? உங்களுக்கு தெரியும், என் கையின் பிரயாசத்துல ஏதோ ஒரு பட்டயம் அறுத்து கொண்டிருக்கிறது. என்னுடைய வாழ்க்கையில, என் குடும்பத்துல நினைச்ச காரியம், எதிர்பார்க்கிற காரியம், செபிக்கிற காரியத்துல ஒரு மாற்றம் இல்லை. ஒருவேளை இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் அப்படிப்பட்ட பலவீனத்தோட இருப்பீங்கன்னா ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுக்கு விரோதமாய் அவன் மூலமாய் கட்டவிழ்த்து விட்ட பொல்லாத பட்டயத்திற்கு தாவீதை தப்புவித்தது போல நான் உன்னை தப்புவிப்பேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆமென் சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. எந்த வல்லமைகளும் என்னை தாக்குவதற்கு கர்த்தர் அதிகாரம் கொடுக்கவில்லை. காரணம், அவர் எனக்கு பலத்த துருகமாயிருக்கிறார், கேடகமாயிருக்கிறார், மறைவிடமாயிருக்கிறார்.
அவருடைய செட்டைகளின் நீழிலே எனக்கு ஆரோக்கியமும் அடைக்கலமும் அந்த நிழல்ல எனக்கு கிடைக்கிறது. தேவ பிள்ளையை நம்புங்கள், அவர் இன்றைக்கும் உங்களை பாதுகாக்க வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். பைபிள்ல நிறைய பேருடைய வாழ்க்கையில இந்த பொல்லாத பட்டயம் வேறறுக்க ஆரம்பித்தது. யோபினுடைய வாழ்க்கையை, அவனுடைய பொருளாதாரத்தை முதலாவது இந்த பொல்லாத பட்டயம் வேறறுத்தது. அவனுடைய பிள்ளைகளை இந்த பொல்லாத பட்டயம் தாக்கினது. அவனுடைய மனைவி, அவனுடைய சரீரம் முழுவதுமாய் அந்த பொல்லாத பட்டயம் விரோதமாய் எழும்ப ஆரம்பித்தது. ஆனா வேதத்தில் வாசிக்கிறோம்ல, சத்துரு வெள்ளம் போல வரும் பொழுது ஆவியானவர் அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுவார் என்ற வார்த்தையின் பிரகாரம் அந்த பொல்லாத பட்டயம் வரும்போதெல்லாம் யோபு செபித்து ஆண்டவரை நோக்கி பார்த்ததினால் யோபுவை இரட்டிப்பான நன்மையினால் கர்த்தர் ஆசீர்வதித்தார். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராயிருந்தாலும் சரி, ஒருவேளை கடந்த வருடங்களாய் சில மாதங்களாய் பொல்லாத பட்டயத்திற்கு பாதிக்கப்பட்ட நிலைமையில் இந்த சத்தத்தை கேட்கிறீங்களா? இனி நீங்கள் பாதிக்கப்படுவது கிடையாது. நான் உங்களை தப்புவிப்பேன். தாவீதை பொல்லாத பட்டயத்திற்கு தப்புவித்தது போல உன்னையும் உன் பிள்ளைகளை நான் தப்புவிப்பேன். Praise God. நம்புங்கள், நம்புங்கள், ரிசீவ் பண்ணுங்க. ஆண்டவருடைய வசனத்தை அப்படியே நம்புங்க. அவருடைய பற்கள் ஈட்டியை போல் கூர்மையா இருக்கிறதாம். அவருடைய நாவு கூர்மையான பட்டயமா இருக்குதாம். இன்னைக்கு ஒரு சிலர் நமக்கு விரோதமாய் சாபமாய் பேசுகிறார்கள், ஏளனமாய் பேசுகிறார்கள், சபிக்கிறார்கள், நம்ம நல்லா இருக்க கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த பொல்லாத பட்டயத்திற்கு நான் உன் குடும்பத்தை பாதுகாப்பேன். சில மந்திரவாதத்தின் வல்லமைகள் பொல்லாத பட்டயமாய் கிரியை செய்கிறது. சில சத்துருவின் போராட்டங்கள் பொல்லாத பட்டயமாய் கிரியை செய்கிறது. என் பிள்ளைகளை தாக்குகிறது, என் பொருளாதாரத்தை, என் கையின் பிரயாசத்தை இன்றைக்கும் சில பொல்லாத பட்டயங்கள் தாக்கி கொண்டிருக்கிறது. இந்த சத்தத்தை கேட்கும் பொழுதே, நீங்கள் செபிக்கும் பொழுது, உங்களுக்கு விரோதமாய் அவன் மூலமாய் எழும்பப்பட்ட சகல பொல்லாத பட்டயத்தை அவர் முறித்து போட வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஆமென் சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. பைபிள் வாசிக்கிறோம், அவர் வில்லை முறிக்கிறார், ஈட்டியை உடைக்கிறார். ஹல்லேலூயா. உங்களுக்கு விரோதமாய், உங்கள் சபைக்கு விரோதமாய், ஊழியங்களுக்கு விரோதமாய், தரிசனங்களுக்கு விரோதமாய் அவன் மூலமாய் எழும்பி வருகிற எல்லா பொல்லாத பட்டயத்தை ஆண்டவர் இன்றைக்கு உடைத்து போட போகிறார். நீங்கள் அவருடைய நிழலிலே காப்பாற்றப்பட போகிறீர்கள். கண்களை மூடி ஜெபியுங்கள். வசனத்தை எப்படியே அறிக்கை செய்யுங்கள். ஆண்டவரே, பொல்லாத பட்டயத்திற்கு தாவீதை தப்புவித்தது போல நீர் என்னை தப்புவியும் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த சத்தத்தை கேட்டு ஜெபிக்கிற என் ஜனங்களுடைய வாழ்க்கையை கர்த்தர் விடுவிப்பீராக. அவர்களுக்கு விரோதமாய் நீட்டப்பட்ட சகல பொல்லாத பட்டயங்களும் இயேசுவின் நாமத்தினால இப்பொழுது உடைக்கப்படுவதாக. என் ஜனங்களை கர்த்தர் தப்புவித்து அவர்களை உயர்த்தி காப்பாற்றுவீராக. இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, Amen, amen, amen. Praise the Lord. நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். சகல பொல்லாத பட்டயத்திற்கு உங்களையும் உங்க குடும்பத்தையும் கர்த்தர் பாதுகாப்பார். இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமா இருந்துச்சுன்னா தயவு செய்து ஒரு சிலரை பார்க்க சொல்லுங்க. ஏன்னா நிறைய பேருடைய லைஃப்ல இந்த பொல்லாத பட்டயம் கிரியை செய்து கொண்டிருக்கிறது. இந்த வார்த்தையை சொல்லி ஜெபிக்கும் பொழுது அந்த பட்டயத்தை அவர் முறித்து போடுவார். மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். Praise the Lord. God bless you.